عليه وسلم.
الحمد لله الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والناس كلهم أجمعين، أما بعد. قال الله تعالى في محكم تنزيله: فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم على رسولك سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد قرنت البركة بذاته محيا وتأثرت الأوالم به بذكره وريا. صدق الله العلي وصدق رسوله النبي. புகழும் புகழ்ச்சியும் சர்வ வல்லமை படைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. மேலும் அவனது அன்பும் அருளும் வான்மறையாம் வரை வற்றாத தேன்மறையை வழங்கிய வள்ளல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் நிழலாக வாழ்ந்து காட்டிய வாழ்ந்தும் மறைந்தும் வாழ்கின்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், அக்தாபுகள், மேலும் இந்த நல்ல மஜ்லிஸிலே ஒன்று கூடியிருக்கும் நாம் மற்றும் நம்மை சார்ந்தவர்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வினுடைய பேரன்பும் அருளும் என்றென்றும் குன்றாமல் என்று நிலவட்டுமாக. ஆமீன். ஆரம்பமாக இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை தெரிவித்ததோடு எனது உரைக்குள் நான் செல்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். ஆக இன்றைக்கு நாம் வாழக்கூடிய காலகட்டத்திலே நம் சமூகத்திலே நம்முடன் சேர்ந்து வாழக்கூடிய நம் சமூக நம் சகோதரத்திலே சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, மற்ற மதத்திலே சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, யார்கிட்ட யாராச்சும் போயிட்டு இந்த காலத்துல ஏதாச்சும் ஒரு விஷயத்தை கேட்டா அப்படின்னா அதுக்கு அசல்ல ஒரு விஷயம், அதுக்கு அசல்ல ஒரு விளக்கம் இருக்கும். ஆனா இந்த காலத்துல உள்ள மக்கள் அவர்களுக்கு தோதுவாக அந்த விளக்கத்தை அப்படியே மாற்றி ஒரு சில விளக்கங்கள்லாம் வச்சிருப்பாங்க இல்லையா? அதே மாதிரிதான் யாராச்சும் ஒரு மக்கள்கிட்ட போயிட்டு யாராச்சும் ஒருத்தவங்க போயிட்டு பா இந்த உலகத்துல யாரும் அறிவாளி அப்படின்னு சொல்லி கேட்டா அவங்க சொல்ற விஷயம் என்ன? இந்த உலகத்துல யாரு அறிவாளின்னு போய் கேட்டா அவங்க சொல்றது, ஒருவன் எவன் வந்து டென்த்ல நானூத்தி ஐம்பது மார்க்குக்கு மேல எடுக்கிறானோ, எவன் பணக்காரனா இருக்கானோ, எவன் அதிகமா வியாபாரம் செஞ்சு எவன் அதிகமா ப்ராடக்ட் பண்றானோ அவன் தான் இந்த காலத்துல வந்து அறிவாளி அப்படின்னு சொல்லி உலகத்துல போட்ட முடிகிறான். ஆனா அசல்ல யார் அறிவாளி என்று தெரிஞ்சது. இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் வெறுமனே ஒரு மனிதன் படிப்பை மட்டும் வைத்து அவன் அறிவாளி என்று சொல்லிவிட முடியுமா? முடியவே முடியாது. ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக தெளிவாக சொல்லி இந்த உலகத்திலே ஒரு மனிதன் அறிவாளி என்றால் ஹதீஸ்களை புரட்டி பார்க்கும் பொழுது தெரிகிறது, அது கையிசு. இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களில் யார் அறிவாளி என்று தெரியுமா? மன் தான நஃப்ஸஹு அமில லிமா பஅதல் மௌத். நாயகம் சொல்கிறார்கள், எவன் ஒருவன் அவனுடைய நஃப்ஸை தீனிற்காக அர்ப்பணித்து அவன் ஆகிரத்துடைய வாழ்க்கைக்காக எந்த ஒரு மனிதன் அமல் செய்கிறானோ அவன் அறிவாளி என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக சொன்னார்கள். அதை தொடர்ந்து ரசூல் சொல்கிறார்கள், வல் அஹ்மக் வல் அஹ்மக், யார் முட்டாள் அப்படின்றதை ரசூல் மிக தெளிவாக சொல்றாங்க. மன் இத்தபஅ நஃப்ஸஹு, எவன் ஒருவன் அவனுடைய நஃப்ஸை பின்பற்றுகிறானோ, வ ஹவாஹு, எவன் ஒருவன் அவனுடைய நஃப்ஸையும் அவனுடைய மனோ இச்சையும் பின்பற்றுகிறானோ அவன்தான் ஆக முட்டாள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக தெளிவாக சொல்கிறார்கள். கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். அவனுடைய நஃப்ஸை பின்பற்றுறது அப்படின்னா என்னது? எவன் ஒருத்தன் இந்த துனியாக்காக இந்த துனியாவை பின்பற்றி துனியா துனியான்னு போய் விழுகிறானோ அவன் தான் ரசூலா முட்டாள்தாங்க. கொஞ்சம் அப்படியே யோசிச்சு பார்த்தா தெரியுது, நம்ம இந்த காலத்துல யாரை நம்ம அறிவாளின்னு சொல்றோமோ அவனை ரசூலா முட்டாள்னு சொல்லிட்டாங்க. ஆனா நம்ம யாரை முட்டாள்னு சொல்றோமோ, யாராச்சும் ஒரு தீனுடைய கல்விக்காக அல்லாஹ்வுடைய மதரசால போய் செஞ்சா, என்னடா நீ வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணிட்ட, என்னடா உனக்கு ஒரு வாழ்க்கையை என்ஜாய் பண்ண தெரியல அப்படின்னு நம்ம அவனை சொல்றோம். ஆனா ரசூலா அவனை தான் அறிவாளின்னு சொல்றாங்க. அப்ப இந்த இடத்துல நம்ம யோசிக்கிறோம், உலகத்திலே நாம் இந்த தீனுடைய வாழ்க்கையை பின்பற்றக்கூடிய நாம் எல்லாம் முட்டாள். ஆனால் அந்த சஹாபாக்கள் எல்லாம் ஆகிரத்தினுடைய வாழ்க்கைக்காக ஆகிரத்தினுடைய வாழ்க்கைக்காக அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தார்கள். அவர்கள் அறிவாளிகள். ஏராளமான ஹதீசுகள் கிதாபுகளில் நம்மால் காண முடிகிறது. ஒரு முறை ஒரு முறை ஹஜ்ரத் சஅத் இப்னு ஹைசமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுக்கும் அவருடைய தந்தைக்கும் மத்தியில் ஒரு வாக்குவாதம். இன்னைக்கு நமக்கும் நம்ம அத்தாவுக்கு மத்தியில வாக்குவாதம் எதை பத்தின்னு பார்த்தோம்னா காசு தான். நம்ம போய் நம்ம அத்தாட்ட போயிட்டு காசு கேட்டா எங்க அத்தா, நம்ம அத்தா நம்ம எதுக்குடா காசு? இல்லத்தா ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போற காசு செருப்பால் அடிப்படா நம்ம அத்தா கொஞ்சம் திட்டுவான். கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும், நமக்கும் நம்ம அத்தாவுக்கும் மத்தியில இருக்க விவாதம் வந்து காசால இல்ல உணவால இப்படிதான் நமக்கும் நம்ம அத்தாவுக்கும் மத்தியில இருக்கு. ஆனா அந்த சஹாபாக்கள் அப்துல்லா இப்னு ஹைதம் சஅத் இப்னு ஹைதம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அவர்களுடைய தந்தைக்கும் மத்தியில் இருந்த வாக்குவாதத்தை நாம் கேட்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் போருக்காக ஏலான் செஞ்சுட்டாங்க. ஏலான் செஞ்சாலும் சேர்ந்து ஒரே ஒரு சட்டை போட்டுறாங்க ரசூலா. ஒரு குடும்பத்திலிருந்து யாராச்சும் ஒரு ஆளாவது போர்ல கலந்துக்கணும் ரசூலா சட்டை போட்டாங்க. உடனே ரெண்டு சஹாபாக்களுக்கு ஒரே சண்டை வாயில, நான் தான் போறேன். ரெண்டு பேருக்குமே போர்ல கலந்து அல்லாஹ்வுடைய பாதையில அவங்களுடைய உயிரை தியாகம் செய்யணும், அவங்களுடைய உயிரை மாய்க்கணும் ரொம்ப ஆசை. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சொல்றாங்க, நான் தான் போவேன், நான் தான் போவேன். ரெண்டு பேருக்கும் போட்டி. எந்த அளவுக்கு நான் யார் ரசூலாட்ட போய் நின்னா, யா ரசூலுல்லாஹ், எங்க ரெண்டு பேருக்குமே போர்ல போய் கலந்துக்கணும்னு ஆசையா இருக்கு, எங்க ரெண்டு பேருக்கு மட்டும் எப்படியாச்சும் வாய்ப்பு கொடுங்களேன், நாங்க மட்டும் எங்க குடும்பத்துல ரெண்டு பேரா வந்துடுறோமே, வாய்ப்பு கொடுங்க சொல்லுங்க. ரசூலுல்லாஹ் போட்ட சத்து போட்டதா அதெல்லாம் மாத்த முடியாது, வாய்ப்பெல்லாம் தர முடியாது. வேணா இப்படி பண்ணிக்கோங்க, சீட்டு குலுக்கி போடுங்க, உங்க ரெண்டு பேருக்கு யாரு பேர் வருதோ அவங்க என்ன பண்ணுங்க, போர்ல வந்து கலந்துக்கோங்க. உடனே சரி ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்களே, அதே மாதிரி சீட்டை குலுக்கி போடுறது ரெண்டு பேரும் சீட்டை குலுக்கி போடுறாங்க.
கடைசியில சீட்டு குலுக்கி போட்டு எடுத்து பார்த்தா ஹஜ்ரத் சஅத் இப்னு ஹைத்தமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பேர் வந்தது. உடனே தந்தைக்கு ஒரே வருத்தம், என்னடா நம்ம பேர் வரல, நம்ம போய் அல்லாஹ்வுடைய பாதையில ஷஹீத் ஆக வேண்டும், அல்லாஹ்ட்ட ஒரு மிகப்பெரிய அந்தஸ்தை முதல்ல நம்ம அடையணும்னு ஆசைப்பட்டா அல்லாஹ் அதற்கு மாற்றமா சஅத் இப்னு ஹைத்தமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்துட்டான். உடனே தந்தைக்கு ஒரே மன வருத்தம். உடனே கேட்கறாங்க மகன்கிட்ட, பா உன்னை நான் சின்ன வயசுல தோல்ல தூக்கி போட்டு சுமந்து வளர்த்தேன், நான் உன்னை தோல்ல தூக்கி போட்டு சுமந்து வளர்த்தேன், எனக்காக இந்த ஒரே ஒரு வாய்ப்பை மட்டும் நீ விட்டு கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. உடனே இந்த வாலிபர் சஅத் இப்னு ஹைத்தமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்ன வார்த்தைக்கு நம்ம கவனிக்கணும், நம்மளால அப்படி சொல்லுவோம்னு கூட தெரியாது. அவங்க சொல்றாங்க, என்னோட தந்தையே, நீங்க இந்த உலகம் சம்பந்தப்பட்டு ஏதாச்சும் கேட்டுட்டீங்க அப்படின்னா நான் உடனே விட்டு கொடுத்துருப்பேன், எனக்கு எதுவும் தேவை இந்த உலகத்துல. ஆனா நீங்க கேட்ட கேள்வி, நீங்க என்ன தெரியுமா கேக்குறீங்க, நாளை ஆசிரத்துல வெற்றிக்கான வாய்ப்பை நீங்க கேட்கறீங்க, ஆசிரத்துல ஃபர்ஸ்ட் நான் தான் வெற்றி பெறணும்னு ஆசைப்படுறேன், நான் எப்படி உங்களுக்கு விட்டு தர முடியும், உங்களுக்கு விட்டு தர முடியும்னு சொல்றேன். உடனே தந்தைக்கு ஒரே மன வருத்தம். அடுத்த நாள் இப்ப அடுத்து பத்ரு போர்க்களத்துக்கு போறாங்க. சஅத் இப்னு ஹைத்தமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் ஆசைப்பட்டதை போன்று பத்ரு களத்தில் அவர்கள் கலந்து கொண்டு அவர்கள் உயிரையும் மாய்த்து விட்டார்கள். இன்னால் இல்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இந்த செய்தி தந்தைக்கு வருது, இந்த மாதிரி உங்களுடைய மகனார் போர்ல இறந்து விட்டார், ஷஹீதாகி விட்டார். இந்த செய்தி தந்தைக்கு வருது. உடனே தந்தைக்கு ஒரே மன வருத்தம், என்னடா சின்ன வயசுல நம்ம தோல்ல தூக்கி போட்டு வளர்த்த புள்ள, நம்ம தோல்ல தூக்கி போட்டு வளர்த்த புள்ள இப்ப இறந்துட்டானேன்ற வருத்தமா அப்படின்னு பார்த்தா அது இல்லை. சரி, நமக்கு முன்னாடி அல்லாஹ் அந்தஸ்துல உயர்த்திட்டாரே, நமக்கு முன்னாடி இவர் ஷஹீதுன்ற அந்தஸ்துல அடைஞ்சிட்டாரே அப்படின்ற மன வருத்தம் அந்த தந்தைக்கு இருந்தது. கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். இதுதான் ரசூலுல்லாஹ் சொன்ன அறிவாளி. எப்படி ஆகிரத்திற்காக அவர்கள் எல்லாம் அமல் செய்கிறார்கள். அதனால்தான் சஹாபாக்கள் இன்றளவிலும் நம் நம்மிடத்தில் போற்றப்படுகிறார்கள். எத்தனையோ வைமார்களை நம்மால் பார்க்க முடிகிறது. இன்றளவிலும் அவர்களுடைய சரித்திரத்தை நாம் எல்லாம் பேசுகிறோம், அவருடைய சரித்திரத்தின்படி நம்ம எல்லாம் அமல் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம் என்றால் அதற்கு ஒரே காரணம், அன்று ரசூல் சொன்ன அறிவாளியாக வாழ்ந்தார்கள், அவர்கள் எல்லாம் இன்று போற்றப்படுகிறார்கள். இதே போன்று ஏராளமான நிகழ்வுகள் ஹதீஸ்களிலே பார்க்க முடிகிறது. அடுத்தபடியாக நம்ம எல்லாம் பிரபல்யமாக அறிந்த ஒரு சஹாபி ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு, ஒரு கண் தெரியாத சஹாபி. அவர்களுடைய ஆசையை பாருங்க, ரசூலுல்லாஹ் ரசூலுல்லாஹ்வுக்காகவும் அல்லாஹ்வுக்காகவும் போரில் போய் தியாகம் செய்து அவ-, அவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸை பின்பற்ற வேண்டும் என்ற ஒரு ஆசையை நாம் பார்க்கிறோம். இந்த இடத்துல ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர்களுக்கு கண் தெரியாது, இருந்தாலும் போர்ல கலந்துக்கணும் நான் சென்றாங்க. ஒரு தடவை ஒரு ஆயத்து இறங்கும், லா யஸ்தவில் காயிதூன வல் முஜாஹிதூன ஃபீ சபீலில்லாஹ். அல்லாஹ் ஒரு ஆயத்தை இறக்குகிறான், போர் செய்யக்கூடியவர்களும் போர் செய்யாதவர்களும் சமமாக மாட்டார்கள் என்று அல்லாஹ் ஒரு ஆயத்தை இறக்கிய உடனே கேட்ட உடனே எங்களுக்கு வருத்தம். அப்துல்லா உம்மு மக்தூம் ரலியல்லாஹு அவர்களுக்கு ஒரே ஆசை, நம்ம அந்த நம்ம அந்த அந்தஸ்தை அடையணுமே, நம்ம நமக்கு அந்த அந்தஸ்து கிடைக்கணும்னு ஒரே ஆசை. ரசூலுல்லாஹ் போய் கேட்கறாங்க கேட்கறாங்க கேட்கறாங்க. ரசூலுல்லாஹ் மறுத்துறாங்க. ஒரு கண் தெரியாத சஹாபி எப்படி போர்ல இறக்கணும் ரசூலுல்லாஹ் மறுத்துறாங்க. இவங்களுக்கு ஒரே வருத்தம். இவன் அல்லாஹ் அதுக்கு அடுத்து திரும்ப இன்னொரு அதை தொடர்ந்து அப்படின்னு சொல்றா, கையில ஒரு கரன், அதாவது யாருக்கு வந்து இந்த கண்ணு தெரியாதோ கை இல்லாதவங்க அவங்களுக்குலாம் வந்து இந்த பிரச்சனை இல்லை, அவங்க போர்ல கலந்து காட்டினாலே இந்த அந்தஸ்து அல்லாஹ் கொடுக்குறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டான். இருந்தாலும் இவங்களுக்கு ஒரு ஆசை, இவருக்கு எப்படி அல்லாஹ் சொல்லிவிட்டாரு, நம்ம எப்படியாச்சும் போய் போர்ல கலந்து கொள்ள எதிரிகளோட கடமை இல்லை, சரியா? போர் ஒரு கடமை இல்லை, ஒரு ஆசை. போயிட்டு ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் எந்த போர்லயும் பிரச்சனை இல்லை. ரசூலுல்லாஹ்வுடைய காலம் முடியுது. அடுத்து அபூபக்கர் நாயகருடைய காலம் ஆரம்பிக்குது. திரும்ப அபூபக்கர் நாயகர் கேட்கிறாங்க, அபூபக்கர் நான் போய் போர்ல கலந்துக்கிறேன், எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. கேட்கிறாங்க, போர்ல கலந்துக்கிறேன் கலந்துக்கிறேன் கேட்கிறாங்க. ஆனா அபூபக்கர் நாயகர் மறுக்கிறாங்க. ரசூலுல்லாஹே உங்களோட அப்படின்னு நான் கூட போய் ரசூலுல்லாஹ் அபூபக்கர் நாயகம் மறுத்துறாங்க. உடனே ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சியில் அது மாறுகிறது. ஒரு முடிவு எடுக்கிறாங்க, இந்த தடவை போய் தெளிவா சொல்லி அந்த அந்த இடத்த நம்ம ஆக்கிரமிச்சோமோ அந்த இடத்த நான் வாங்கி நேரமா எங்களை போறாங்க. போயிட்டு அமீருல் முஃமினீனே, ஒரு போர் ஒரு போர் நாம் வெற்றி பெற வேண்டும் என்றால் அந்த ஒரு படையினுடைய தளபதி தைரியமாக இருந்தால் அந்த போர்ல இருக்கிற அவனுக்கு கீழே இருக்கிற சிப்பாய்கள் தைரியமா இருப்பாங்க. அப்ப அந்த போர் தளபதி தான் இந்த இடத்துல ரொம்ப முக்கியம். எனக்கு கண்ணு தெரியாது, எதிரிகளை பார்த்து நான் பயப்பட மாட்டேன். அவன் எவ்வளவு பெரிய பலசாலியா இருந்தாலும் சரி, நான் அவனை பார்த்து பயப்பட மாட்டேன். நீங்க என்ன தளபதியா இருக்கிற, நான் தைரியமா இருக்கிற வச்சு எனக்கு பின்னாடி இருக்கிற கூட்டம் என்னோட கூட்டமும் தைரியமா இருப்பாங்க. எனக்கு தளபதியா இருக்கிறேன்னு போய் ரொம்ப வாதாடுறாங்க. உடனே உமர் நாயகம் சரி ஒத்துக்கிறாங்க. அதே போல போர்ல வந்து கொடி கொடுக்கும் பொழுது கொடி கொடுக்கும் பொழுது தளபதியா நிக்கிறாங்க. இவங்க எதிரிகள் மிக பலமான நபர்கள், இஸ்லாத்தில் இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களை விட எதிரிகள் மிகவும் பலமாக இருக்கிறார்கள். இருந்தாலும் இந்த சஹாபிக்கு எதுவும் தெரியல, கண்ணு தெரியல. போய் தளபதியா நிக்கிறாங்க. போர் ஆரம்பிக்குது. அவங்க முன்னாடி அவங்க எல்லாத்தையும் அடி வெட்டி சா சாட்சிடுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல இவங்களையும் அவங்க ஷஹீதாக்கிறாங்க. இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டியது, ஒரு அந்த சஹாபிக்கு போர் கடமை இல்லை. ஆனால் போர் கடமை இல்லாத அந்த நிலைமையிலேயே அந்த சஹாபி எந்த அளவுக்கு ஒரு பிரியம், அல்லாஹ்வை நெருங்க வேண்டும் என்ற ஆசை, நாயகத்தினுடைய மார்க்கத்திற்காக நம் உயிரை மாய்க்க வேண்டும் என்ற ஒரு பிரியத்தின் காரணமாக அந்த சஹாபி போரில் சென்று அவர்கள் ஷஹீதானார்கள் என்றால் இது நாம் யோசிக்க வேண்டும். நமக்கெல்லாம் அந்த போர்ல போனோம்னா அவசியம் இல்லை. நம்ம இருக்கிற நாட்டுல போர் வரும் அப்படின்னு அந்த இதெல்லாம் கிடையாது. அல்லாஹ் நமக்கு கடமையாக்கிய ஐந்து பத்து தொழுகையை நாம் முதலில் சரியாக முடிக்க வேண்டும். அந்த சஹாபிக்கு கடமையெல்லாம் இல்லை, ஆனாலும் அவங்க அல்லாஹ்வினுடைய பிரியத்திலும் ரசூலுல்லாஹுடைய மஹப்பத்திலும் போய் போர்ல தங்களுடைய உயிரை மாய்த்தார்கள். நீங்கள் நமக்கு கடமையாக்கப்பட்ட ஐந்து வக்து தொழுகையை கூட நம்ம ஒழுங்கா தொழுவது கிடையாது. தொழுகைக்காக எவ்வளவோ மிக பெரும் பெரும் தண்டனைகள் எல்லாம் இருக்கு. நம்ம ஹதீஸ்கள்ல படிக்கதான் செய்றோம், நம்ம கேட்கதான் செய்றோம். இருந்தாலும் அந்த தொழுகை மேல ஒரு ஷவுக், ஒரு பிரியம் வரதில்லை நமக்கு. அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தொழுகை மேல ஒரு மிகப்பெரிய ஒரு பிரியத்தை கொண்டு அல்லாஹ் நம்ம அல்லாஹ்வை நம்ம இருக்கக்கூடிய தௌஃபீக்கெல்லாம் நம்ம அனைவருக்கும் தந்தருள் புரிய வேண்டும்.
ஆக இந்த இடத்துல சொல்ல வர நோக்கம், அவர்கள் ஆகிரத்திற்காக அமல் செய்கிறார்கள். அதனால்தான் அல்லாஹ் எந்த அளவுக்கு அவங்களுடைய அந்தஸ்து உயர்த்தினா அப்படின்னு பார்க்கும் பொழுது அவர்களுக்கு பாங்கு சொல்லக்கூடிய ஒரு பொறுப்பு அல்லாஹ் கொடுக்கிறார். யாருக்கு? அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹ் பாங்கு சொல்லக்கூடிய பொறுப்பை கொடுத்திருக்கான். எப்படி நான் கண்ணு தெரியாது, ஃபஜ்ர் வக்துக்கு தான் அவன் பாங்கு சொல்லணும். ஃபஜ்ர் வக்து பாங்கு சொல்றதுக்கு வக்து எப்போ வருதுன்னு தெரியும். ஒரு அலிலை வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி வக்து வந்துருச்சு, ஏன் இன்னும் பாங்கு சொல்லாம இருக்கீங்க அப்படின்னா. அவங்க என்ன சொல்றாங்க, வக்து வரலன்னு. எதை வச்சு நீங்க சொல்றீங்க, வக்து வந்த மாதிரி தான் வாங்கலாம் இருக்குது, நீங்க என்ன வக்து வரலன்றீங்களே அப்படின்னு கேக்குறாங்க. உடனே ஹஸ்ரத் ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, மிக தெளிவான பதில், மிக அழகான பதில். இதுதான் ரசூல் சொன்ன அறிவாளியாக வாழ்ந்தா நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் இதுதான். உடனே அவங்க சொல்றாங்க, சஹாபி, நான் எனக்கு அல்லாஹ் ஒரு ஆற்றலை கொடுத்திருக்கிறான். என்ன தெரியுமா? அங்க ஜன்னத்துக்கு சொர்க்கத்துக்கு கீழே இருக்கக்கூடிய மஸ்ஜித் மஹ்மூர்ல சொல்லக்கூடிய மலக்குமார்கள் சொல்லக்கூடிய அந்த பாங்கை அல்லாஹ் என்னுடைய காதில கேட்க வச்சிருக்கான். அந்த அங்க பாங்க சொன்னா அந்த வக்து வந்துச்சு, அப்படி இங்கேயும் வக்து வந்துடும். எப்பெல்லாம் அவங்க சொல்றாங்க அப்பெல்லாம் நானும் சொல்லுவேன், அதை வச்சுதான் நான் வக்தை கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். இந்த அளவுக்கு மிக பெரும் அந்தஸ்தை அடைந்தார்கள். காரணம், ரசூலினுடைய ஹதீஸை, ரசூலுடைய வார்த்தையை பின்பற்றி ரசூல் அந்த அறிவாளியாக வாழ்ந்தார்கள். அவர்களின் பேர் ஒரு அவர்களுக்காக குர்ஆனில் ஆயத்துகள் எல்லாம் இறங்கியது என்பது வரலாறு சொல்கிறது. அடுத்தபடியாக ஒரு இரண்டு சஹாபாக்கள், ஒரு வாலிப சஹாபாக்கள். அதாவது இன்னைக்கு நம்மளோட காலத்தை பார்க்கும்போது ஒரு ரெண்டு வாலிபர்கள் ஒன்று சேர்ந்தா தீனோட பேச்சு பேசுவாங்க. ஒரு ரெண்டு வாலிபர்கள் ஒன்று சேர்ந்தா தீனோட பேச்செல்லாம் பேசுறது கிடையாது. சொல்றது மச்சான் இந்த படம் அப்படி ரிலீஸ் ஆச்சுடா, செம்மையா இருக்குடா அப்படிங்கிறது. உடனே மச்சான், நான் எப்பயோ பார்த்தேன். இப்படி துன்யா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அந்த வாலிபர்கள் இரண்டு பேரும் அவங்க மாத்தி மாத்தி அவங்களுக்கு மத்தியில கருத்து பரி- பரிமாறுறாங்க. அதே மாதிரி அன்னைக்கு சஹாபாக்கள் இந்த அளவுக்கு சஹாபாக்கள் போற்றப்படுகிறார்கள். என்ன காரணம்? அன்னைக்கு அந்த வாலிபர்கள் இரண்டு வாலிப சஹாபாக்கள் பத்ர் போர் நடந்ததுக்கு முன்னாடி நாள் சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அப்துல்லாஹ் இப்னு ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு சஹாபி, ரெண்டு பேருமே வாலிப சஹாபாக்கள், ரெண்டு பேருமே ஒரு பேசிக்கிறாங்க, நாளைக்கு பத்ர் போர் நடக்க போகுது, நம்ம ரெண்டு பேரும் அல்லாஹ் துஆ செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. ஃபர்ஸ்ட் எப்படி சொல்லனா சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அவங்க துஆ செய்வாங்க, அப்துல்லாஹ் இப்னு ஜஹ்ஷ் ரலியல்லாஹு ஆமீன் சொல்லுவாங்க. அடுத்து அப்படியே ஆப்போசிட்ல இவங்க துஆ செய்வாங்க, சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அவங்க ஆமீன் சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் துஆ செய்கிறாங்க அல்லாஹ்ட்ட, யா அல்லாஹ், நாளைக்கு போர், அந்த போர்ல எனக்கு ஒரு எதிரி வரணும். அந்த எதிரி எப்படிப்பட்டவனா தெரியுமா இருக்கணும்? அந்த எதிரி ரொம்ப பலம் வாய்ந்தவனாக, என்னை விட பல மடங்கு பலம் வாய்ந்தவனாக அந்த எதிரி இருக்கணும். அவனை நான் போரிட்டு அவனை நான் வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி துஆ செய்வாங்க. உடனே ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து ஆமீன் சொல்லிடுறாங்க. அப்படியே டர்ன் மாறுது. அப்துல்லா இப்னு ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அவங்க இங்க வந்து துஆ கேட்கறாங்க, அல்லாஹ்ட்ட துஆ கேட்கறாங்க, யா அல்லாஹ், நாளைக்கு போர்ல எனக்கு எதிரியா ஒரு நபர் வரணும், அவர் எப்படி இருக்கணும்னா என்னை விட பல மடங்கு மிக பலசாலியாக இருக்க வேண்டும். ஆனா அவர்கிட்ட நான் போர் போயிடும், ரொம்ப கஷ்டப்பட்டு அவர்கிட்ட சண்டை போடணும் சண்டை போடணும் சண்டை போடணும், கடைசியில அவரு என்னுடைய காலையும் என்னுடைய மூக்கையும் அறுத்து என்னை அவர் ஷஹீதாக்க வேண்டும், அவருக்கு நான் ஷஹீதாக வேண்டும் என்று துஆ செய்கிறார்கள். உடனே ஹஜ்ரத் சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அவர்களுக்கு மனம் வருத்தம், என்னடா நம்ம இப்படிப்பட்ட துஆ மிஸ் பண்ணிட்டோமே, நமக்கு இந்த வாய்ப்பு கிடைக்காம போயிடுச்சு, நம்ம இதை மறந்துட்டோமே அப்படின்னு ஒரு வருத்தம். இருந்தாலும் ஆமீன்னு சொல்றோம், அந்த கட்டாயத்துல ஆமீன்னு சொல்லிட்டாங்க. முடிஞ்ச உடனே கேட்கறாங்க, சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அப்துல்லா இப்னு ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கறாங்க, அம்மா எதுக்கும் இந்த மூக்கும் காதும் அறுத்து போடணும் அறுத்து போடணும்னு சொல்லி துஆ செஞ்சீங்களே, எதுக்காக செஞ்சீங்க? கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர்களுடைய அந்த எண்ணத்தை, அவருடைய கண்ணோட்டத்தை என்றும் அவர்கள் ஆசிரத்திற்காக இருந்தார்கள். சஹாபாக்கள் என்றும் ஆசிரத்தை நினைத்திருந்தார்கள் என்பதற்கு இது ஒன்றே போதும் சான்றாக. அவர்கள் சொல்கிறார்கள், அதற்கு அப்துல்லா இப்னு ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நாளை மறுமை நாளில அல்லாஹ் நம்ம போய் நிற்போம். அங்க போயிட்டு அல்லாஹ் போயிட்டு எ- எங்க அப்துல்லா இப்னு ஜஹ்ஷ் உங்களோட மூக்கும் காது எங்க அப்படின்னு கேட்டா, நான் நான் அல்லாஹ்ட்ட சொல்றேன், ஃபீ கஃபி ரசூலிக யா அல்லாஹ் என்று நான் சொல்லணும் அப்படிங்கிற ஒரே காரணம், அல்லாஹ் உனக்காகவும் உன்னுடைய ரசூலுக்காகவும் நான் போர்ல என்னோட மூக்கையும் காதையும் வெட்டப்பட்டு விட்டது யா யா அல்லாஹ், இது அந்த இடத்துல நான் போய் கௌரவமா சொல்லணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக அவர்கள் ஷஹீதாகிறார்கள் என்று யோசித்து அழைத்து பார்த்தால் இன்று நம்முடைய நிலைமையை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். நமக்கு மத்தியிலே எத்தனையோ இஸ்லாமியர்கள் நாடு இருக்கு, எத்தனையோ இஸ்லாமிய நாடுகள் எல்லாம் இருக்கிறது. இருந்தாலும் நமக்கு இன்னைக்கு ஏதாச்சும் கஷ்டம் இருக்கா? அல்லாஹ் நல்லா மூணு வேளை சாப்பிடுறதுக்கு சோறு கொடுக்குறான், நல்லா ச- சா- செலவழிக்கிறதுக்கு காசை கொடுக்குறான், தங்குறதுக்கு வீடு இருக்கு, நிம்மதியான ஒரு தூக்கம். எத்தனையோ நாடுகளிலே நம்மால் பார்க்க முடியும். சிரியா போன்ற நாடுகளிலே தூங்குவதற்கு கூட ஒரு நிம்மதியான இடம் கிடையாது, ஒரு நிம்மதியான தூக்கம் கிடையாது. அவர்களையெல்லாம் ஒப்பிடும் பொழுது இன்று நாம் மிக சொகுசாக வாழ்கிறோம். இருந்தாலும் அல்லாஹ்விற்கு சுகர் செய்கிறோம். எங்காச்சும் ஒரு நாள் அல்லாஹ் செய்கிற ஞாபகங்களை எல்லாம் நினைத்து அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தையை நாம் சொல்லியிருப்போமா என்று சிந்தித்து பார்த்தால் கேள்விக்குறி. ஐ மீன் பல சில நபர்கள் இருக்கலாம், அதையெல்லாம் உணர்ந்து இருந்தாலும் பெரும்பான்மையான நபர்கள் பெருமையான பெரும்பான்மையான வாலிபர்களை பற்றி நாம் இந்த இடத்தில் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர்கள் முஸ்லிம் என்ற அடிப்படையை வெளிப்படுத்துவதற்கு அவர்கள் எல்லாம் பயப்படுகிறார்கள். கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் இதை போன்ற நிலைமைகளை எல்லாம் விட்டு பாதுகாத்து என்றும் அல்லாஹ்விற்கு சுகர் செய்யக்கூடிய ஒரு நல்லடியார்களாக அல்லாஹ் நம் அனைவரும் ஆக்கி அருள் புரிய வேண்டுமா. இப்படி எல்லா வகையிலும் சஹாபாக்கள் நாயகத்தினுடைய ஹதீஸை நாயகத்தை பின்பற்றி நாயகம் சொன்ன அறிவாளியாக வாழ்ந்தார்கள். இதற்கு வெறும் ஆண் சஹாபாக்கள் மட்டும்தான் இவ்வாறு என்று பார்த்தால் கிடையாது. ஒரு முறை உஹது போர் நடக்கிறது.
ஒரு பெண் சஹாபி, பொதுவாக பெண்களுக்கு போர்ல என்ன வேலை தருவாங்க அப்படின்னா, இந்த மருத்துவம், பெண்களை யாருக்காச்சும் அடிபட்டுச்சு அப்படின்னா அவங்களுக்கு மருந்து போட்டு வர்றது, இந்த அப்புறம் அவங்க உணவு பரிமாறுறது, இந்த வேலை பெண்களுக்கு போர்ல இருக்கும். அதே போன்று அந்த அதே போன்று ஒரு பெண்மணி, ஒரு பெண் சஹாபிய ரசூலுல்லாஹ் நியமிக்கிறாங்க. உஹது போர்ல ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபசாது கிளம்புது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விட்டார்கள் அப்படின்னு ஒரு ஃபசாது கிளம்புது. உடனே இருந்த நிறைய சஹாபாக்கள் கொஞ்சம் பேர் யோசிக்கிறாங்க, ரசூல் இல்லாத போர்ல நம்ம எதுக்கு கலந்துக்கணும்? பாதி சஹாபாக்கள் போயிடுறாங்க. பாதி பேர் ரசூலே மரணித்து விட்டார்களே, நம்ம எதுக்கு இந்த உலகத்துல வாழணும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் மேல இருக்கக்கூடிய இஷ்ட முஹப்பத்துல அவர்களுடைய உயிரையும் மாய்த்து விட்டார்கள். ஒரு சில சஹாபாக்கள் ரசூலுல்லாஹை அடித்து அவர்களை நாம் அடிக்க வேண்டும் என்ற காரணத்துல அவர்கள் மிக தீவிரமாக போர் செய்து கொண்டிருக்கார்கள். இந்த சஹாபிய பெண்மணிக்கு அந்த விஷயம் காதுல வந்து விழுது. உடனே சஹாபி தேடுறாங்க, ரசூலுல்லாஹ் ரசூலுல்லாஹ் தேடுறாங்க. கடைசியில ரசூலுல்லாஹ் ஒரு இடத்துல பார்த்த உடனே நேரா ரசூலுல்லாஹ்ட்ட போயிட்டு, ரசூலுல்லாஹ் உங்களுக்கு எதுவும் ஆகலையா ரசூலுல்லாஹ் கேக்குறாங்க. உடனே ரசூலுல்லாஹ் எதுவும் ஆகலன்னு சொன்னாங்க. எங்க இந்த சஹாபிக்கு, சஹாபிய பெண்மணி, அதை தான் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். சஹாபிய பெண்மணிக்கு எங்க ரசூலுல்லாஹ்க்கு ஏதாச்சும் ஆயிடுமோன்ற பயத்துல அவர்கள் அந்த இடத்தை விட்டு திரும்பி போல, ரசூலுல்லாஹை சுத்தி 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 வராங்க. அது உம்மு அம்மார் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கிட்டத்தட்ட ரசூலை ரசூலை நோக்கி வந்த பன்னிரண்டு அம்புகளையும் வெட்டுகளையும் அவருடைய உடலிலே மாய்த்தார்கள். ஒரு பெண் சஹாபி, யோசித்து பார்க்க வேண்டும். ஒரு பெண் சஹாபி அவர்கள் ரசூலுக்காக பன்னிரண்டு வெட்டுகளை அவர்கள் உடலிலே வாங்கினார்கள் என்றால் அவர்கள் அந்த ஆகிரத்திற்காக ரசூலின் மேல் வைத்த மஹப்பத்தும் எங்கே, நாம் இன்று எங்கே இருக்கிறோம்? யோசித்து பாருங்கள். அவர்கள் பெண் தான் இருந்தாலும் அவர்களுக்கு தைரியம், ரசூல் மேல இருக்கக்கூடிய இஷ்டம், ரசூல் மேல இருக்கக்கூடிய இஷ்டம் அவர்களுக்கு இருந்த அந்த தைரியத்தின் நம்ம கவனிக்கிறோம். கிட்டத்தட்ட பன்னிரண்டு வெட்டு வாங்குறாங்க. உடனே ரசூலா கேட்கிறாங்க, எதுக்குமா, எதுக்கு எனக்கா இவ்வளவு இவ்வளவு அடி வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. உடனே அந்த பெண்மணி சொல்லுது, யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், எனக்கு என்னோட உயிர் முக்கியம் இல்லை யா ரசூலல்லாஹ், எனக்கு என்னோட உயிர் முக்கியம் இல்லை யா ரசூலல்லாஹ், நாளைக்கு மறுமை நாள்ல யா, நாளைக்கு சொர்க்கத்துல யா ரசூலல்லாஹ், நாங்க நானும் என்னோட குடும்பத்தார்களும் உங்களோட இருக்கணும் யா ரசூலல்லாஹ். யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு அதை மட்டும் போதும், நீங்க எங்களுக்கு அதை மட்டும் துஆ செய்யுங்கன்னு சொன்னாங்க. சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் அந்த இடத்திலே கை கையேந்துறாங்க. கையேந்தி அல்லாஹ்ட்ட கையேந்தி துஆ செய்கிறாங்க. அல்லாஹ் வஜஅல்ஹும் ரஃபீகன் ஃபில் ஜன்னah, அல்லாஹ் வஜஅல்ஹும் ரஃபீகன் ஃபில் ஜன்னah, அல்லாஹ் வஜஅல்ஹும் ரஃபீகன் ஃபில் ஜன்னah என்று மூன்று முறை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்மணிக்காக துஆ செய்கிறார்கள். யா அல்லாஹ், யா அல்லாஹ், அந்த பெண்மணி நான் சொர்க்கத்திலேயே, அந்த பெண்மணியும் அவருடைய குடும்பத்தாரையும் நான் சொர்க்கத்திலே என்னோட ஆக்கி விடு யா அல்லாஹ், அவர்கள் குடும்பத்தாரையும் என்னோட நான் சொர்க்கத்திலே ஆக்கி விடு யா அல்லாஹ், என்னுடைய தோழர்களாக ஆக்கி விடு யா அல்லாஹ் என்று அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்மணிக்காக துஆ செய்தார்கள் என்றால் காரணம், அவர்கள் இந்த உலகத்தை பிரியப்படவில்லை, அவர்கள் ஆகிரத்தை பிரியப்பட்டார்கள். ஆகிரத்திற்காக அவருடைய வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். ஹஸ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இப்படிப்பட்ட மிகப்பெரும் துஆ கிடைத்தது என்றால், இன்று நாமும் அதே போன்று ஆகிரத்தை நினைத்து, ஆகிரத்திற்காக நாமும் அமல் செய்தால், ஆகிரத்தை நம் கவனத்தில் கொண்டு நாமும் அமல் செய்தால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆ கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு தௌஃபீகை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவாராக. ஆ அதே போன்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரை அறிவாளி என்று இங்கு சொல்ல வந்த நோக்கம், இன்று மக்களை பல நபர்கள் வெறும் படிப்பாளிகள் மட்டும்தான் அறிவாளி அப்படின்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது. உண்மையான அறிவாளி யார் அப்படின்றத விளங்கணும் அப்படின்றதுக்காக தான் இது இந்த ஹதீஸை சொல்லப்பட்டது. ஆக ஹதீஸ் சொல்லப்பட்டதனுடைய நோக்கம் ஹதீஸை பின்பற்றக்கூடிய ஒரு நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.